Ariyalur அருகே கொள்ளிடம் ஆற்றில் ராணுவ ஹெலிகாப்டர் தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்ப்போம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலசுப்ரமணியன் கூற கேட்போம். பாலசுப்ரமணியன், வணக்கம். எதற்காக அந்த ஹெலிகாப்டர் அங்கே தரையிறக்கப்பட்டது? எவ்வளவு நேரம் அங்கே இருந்தது? இது தொடர்பாக விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மேடம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ராமநல்லூர் கிராமம் கொள்ளிடம் ஆற்றில் நடு திட்டில் உள்ளது. இந்த ராமநல்லூர் கிராமத்திற்கும் அழகிய மணவாளன் கிராமத்திற்கும் இடையே ஒரு ஆற்று பகுதியில இன்று காலையில திடீர்னு ஒரு ஹெலிகாப்டர் இறங்கினதா சத்தம் கேட்டு அதை சுற்றியுள்ள மக்கள்லாம் அங்க கூடுறாங்க. இந்த நிலையில ஹெலிகாப்டர்ல வந்தவங்க என்ன செய்யறாங்க, மக்கள்லாம் யாரும் இதுக்கு அருகில வராதீங்க அப்படிங்கிற மாதிரி எச்சரிச்சு அவங்கள அனுப்பியிருக்காங்க. ஆனாலும் இந்த தகவல்லாம் கேள்விப்பட்டு சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே அந்த பகுதியே பரபரப்பா இருந்த சூழல்ல ராணுவ ஹெலிகாப்டர் கிளம்பி போயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துல நின்னதா தகவல் நமக்கு முதல் கட்டமா தெரிஞ்சிருக்கு. இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் இவங்கள்ட்டெல்லாம் விசாரிச்சப்ப தஞ்சாவூர் ராணுவ பயிற்சி மையத்திலிருந்து அந்த ஹெலிகாப்டர் வந்ததாகவும் விமான பயிற்சிக்காக அந்த ஹெலிகாப்டர் கொள்ளிடம் ஆற்றுல தகவல் தரையிறங்கியதாகவும் நமக்கு முதற்கட்ட தகவல் கிடைச்சிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.